ஹீரோ மோட்டோ கார்பின் பிரீமியம் டீலர்ஷிப் பிரீமியா கோவை சுங்கம் பகுதியில் வசந்தி மோட்டார் சார்பில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ஷோரூம் இருசக்கர வாகன உற்பத்தியாளரின் சில உயர்தர மோட்டார் சைக்கிள்களை நவீன மற்றும் பிரம்மாண்ட அமைப்பில் காட்சிப்படுத்துகிறது. இந்த ஷோரூமை ஹீரோ மோட்டோ கார்ப் நிறுவனத்தின் இந்தியாவின் விற்பனைத் தலைவர் அசுதோஷ் வர்மா அவர்கள், ஹீரோ மோட்டோ கார்ப் நிறுவனத்தின் மண்டல தலைவர் ராமராவ் மற்றும் வசந்தி மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குனர் எம்பி பிரேமானந்த் ஆகியோருடன் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து செய்தியாளர்கள் மற்றும் ஊடகங்களிடம் பேசிய அசுதோஷ் வர்மா, கோவையில் முதல் பிரீமியா டீலர்ஷிப் இது என்றும் தமிழகத்தில் நான்காவது டீலர்ஷிப் என்றும் தெரிவித்தார். பிரீமியா டீலர்ஷிப் நவீனமயமாக்கப்பட்ட ஷோரூம்களாக இருக்கும். இங்குள்ள வாகனங்கள் பிரீமியமாக இருக்கும். இந்த ஷோரூமில் விடா by Hero, Karizma XMR, Hero Xpulse, Hero Maverick 440 மற்றும் ஹார்லி டேவிட்சன் மோட்டார் பைக்குகள் இங்கு இருக்கும். ஹீரோ ஹார்லி டேவிட்சன் மோட்டார் நிறுவனத்துடன் இணைந்திருப்பதால் வாடிக்கையாளர்கள் சமீபத்திய ஹார்லி டேவிட்சன் வாகனங்களும் இங்கு இருக்கும் என்று அசுதோஷ் கூறினார். வாடிக்கையாளர்கள் மோட்டார் சைக்கிளை கான்ஃபிகரேட்டரில் பார்த்து நீங்கள் விரும்பும் பாகங்கள் நமக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளலாம். மேலும் ஒரு தயாரிப்பின் தொழில்நுட்ப திறன்களை பற்றி இங்குள்ள வல்லுநர்களிடமிருந்து நீங்கள் அதிகம் தெரிந்து கொள்ளலாம். எங்கள் வாடிக்கையாளர்கள் அனைவரையும் எங்கள் பிரீமியா ஷோரூமை பார்வையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்றும் அவர் கூறினார். பிரீமியா ஷோரூம் குறித்து வசந்தி மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குனர் எம்பி பிரேமானந்த் கூறுகையில், ஹீரோவிடமிருந்து சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த டீலர்ஷிப் பிரிவு வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த அனுபவத்தை அளிக்கும் வகையில் தொடங்கப்பட்டுள்ளது. ஹீரோ மோட்டோகார்ப் பிரீமியம் மோட்டார் சைக்கிள்களில் பெரிய அளவில் முன்னேறி வருகிறது. மேலும் இதுபோன்ற பிரத்யேக விற்பனை நிலையங்களை நாட்டின் பல இடங்களில் உருவாக்கி வருகிறது. இந்த ஷோரூமில் Harley X 440, Hero Karizma XMR, Vida V1 மற்றும் ஹீரோ மேவ்ரிக் 440 ஆகிய பைக்குகள் விற்பனைக்கு உள்ளது. இன்று புதிதாக முன்பதிவு செய்யப்பட்ட 15ற்கும் மேற்பட்ட வாகனங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டன என்றார். இந்த திறப்பு விழாவில் வசந்தி மோட்டார்ஸ் குழுமத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
नमस्कार, मेरा नाम आशुतोष वर्मा है। मैं हीरो मोटोकॉर्प से दिल्ली ऑफिस से आया हूँ। आज यहाँ कोयम्बटूर में, English will be better, I switch to English.
So today here in Coimbatore, we have our first Premia outlet, which is the Hero's premium motorcycle and scooter showroom that we have set up. And we have the first one in Coimbatore and the fourth one in Tamil Nadu that has come up. We congratulate Vasanthi Motors and Prem in particular for taking this initiative, a huge initiative to bring the experience closer to customers, to provide them with state-of-the-art facility, tell them what Hero really stands about. The showroom has four different sections, has the Harley Davidson, where Hero has tied up to bring those products in India. We have the Vida range of products, which is Hero's electric vehicle segment. We have the performance range, the iconic Karizma, so much loved after, and that's the product that we have here. And finally, the lifestyle range, which is the Xpulse, which has caught the imagination of people and being loved so much. We encourage all our customers to come and experience the outlet and see it for themselves, what is that we have to bring about for them. Thank you very much, Prem, for bringing the cause.
Thank you, sir. Thank you for coming, sir. It's an honor for us.
Four in Tamil Nadu. All India, we right now have 50. We have plans to go up to 100 exclusive outlets in the short term.
And what comes with this experience? You say premium experience. Is it the architecture? Is it the technical consultancy that you provide here for the customers? What comes along with it?
So it's a very phygital showroom. So when you come here, one thing that you would notice very stark is that unlike many other showrooms, we don't have hundreds of motorcycles kept in the showroom. So here you can look at your motorcycle on a configurator. You can customize your motorcycles looking at the accessories that you would want to know much more about the technical capabilities of our product with experts who've been trained in this. Also, the one roof where you get Harley Davidson, electric motorcycles, sorry, electric scooters, Vida, the Hero Performance range, and the off-roading all at one go. And that's the messaging that you get in the showroom when you walk in.
Vasanthi Motors Hero MotoCorp dealers last 12 இயர்ஸாக இருக்கும். இது எங்களோட புது அவுட்லெட். இது வந்து ஹீரோ ப்ரீமியான்னு சொல்லிட்டு புது கான்செப்ட் ஹீரோலேருந்து ப்ரீமியம் வெஹிக்கிள்ஸ், பெட்டர் கஸ்டமர் இன்டர்ஃபேஸ்க்காக வந்திருக்கிற ஒரு இது. இங்கே வந்து மல்டிபிள் வெஹிக்கிள்ஸ் வருது. ஹார்லி டேவிட்சன் இருக்குது, ஹீரோவோட மேவரிக் இருக்குது, எலக்ட்ரிக்கில் வந்து விடா வச்சுருக்கோம், எக்ஸ்பல்ஸ் இருக்குது, கரிஷ்மா எக்ஸ்எம்ஆர் இருக்குது. ஸோ இது மாதிரி மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நிறைய ப்ராடக்ட்ஸ் லைனப்பில் இருக்குது. Hero is going big in premium motorcycles. So அதுக்காக தான் வந்து எக்ஸ்க்ளூசிவ் அவுட்லெட்ஸ் வந்து கம்பெனி வந்து இது பண்ணியிருக்காங்க. ப்ரீமியாங்கிற கான்செப்டில் வந்து வந்திருக்கோம். ஸோ அதுதான். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much for coming.